Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு வீக் டேஸில் என்ன வந்து குக் பண்ண, என்ன lunch box, lunch breakfast, evening என்ன பண்ண அப்படிங்கிறத ஒரு விலாகாக ஷூட் பண்ணியிருக்கேன். மொதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் kondakadalai gravy பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு kondakadalai ஊற வச்சுருந்தேன். அதை தான் வந்து பவிக்கிறதுக்கு வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். பருப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊறினா தான் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒருவேளை மறந்துட்டீங்க அப்படின்னா ஹாட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து சுடுதண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நே மூணு மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் குக்கரில் விசில் வச்சுட்டு கீரை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையுமே வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கைப்பிடி தான் இருக்கும், ஒரு கிராம்ஸ்ன்னு போட்டு இந்த மாதிரி தான் கீரையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஓகே தான், ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்லாமல் இருக்குது. தண்டெல்லாம் ஒரு சில நேரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், குட்டியாகவும் இருக்கும். ஒரு சில நேரத்தில் நல்ல கீரைகளாகவே கிடைக்கும். சுண்டல் கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் வச்சு நம்ம செஞ்சிடலாம். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா kondakadalai வேக வச்சதுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம நைட்டே ஊற வச்சிருந்ததுனால மூணு விசிலே போதும், அதுவே நல்லா நல்லா பூக்க வெந்திருந்தது. அடுத்து இதை நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர்லேயே தான் தாளிக்க போகிறேன். ஆயில் சேர்த்துட்டு க தாளிப்புக்கு தேவையானது அந்த ஸ்பைசஸ், ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நீங்கள் நல்லா வதக்கணும். இதோட பச்சை வாசனை கொஞ்சம் இருந்தால் கூட அந்த கிரேவியில் வந்து அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்காது, பச்சை ஸ்மெல்லு தான் அடிக்கும். அதனால் நல்லா வதங்க விட்டுக்கோங்க. டைம் கொடுத்து பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. அதை மட்டும் இங்கிட்ட கட் பண்ண கீரையுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். உங்களுக்கு த கீரையில் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு உடனே அலசணும் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் வந்து வராது. ஆனால் நீங்கள் கீரையை கட் பண்ணி சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் தண்ணியிலே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் போயிட்டு உங்களுக்கு அடியில் தங்கிரும். நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிற பாருங்கள், அதில் மண் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நம்ம நார்மலாக கட் பண்ணிவிட்டு கையோடு அலசுறதை விட ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் அடிச்சிருக்க அந்த மருந்துலேருந்து மண்ணுலேருந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உரம் இந்த மாதிரி வைக்கிற சொல்லிட்டு ஏதாவது பண்ணுவாங்க. நமக்கு நல்லது, சமைச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லது. உங்களுக்கு அடியில் வந்து க தெரியும், மண் கல் தூசெல்லாம் இருக்கிறது கண்டிப்பாக தெரியும். நான் காமிக்கிற பாருங்கள். நானுமே முன்னாடி கட் பண்ண அப்படி தான் அலசிட்டு இருந்தேன். பட்டு ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்வளோ அடியில் மண் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்லா வந்து படிஞ்சு போயிருக்கும் மண்.
அதனால் கீரைலாம் சமைக்கும்போது இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. ஏன்னா உடம்புல போய் கல் மண் சேர்றது வந்து ரொம்ப ரொம்ப கெடுதல். அடுத்து இந்த கிரேவி கூட சேர்க்கறதுக்காக ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கிரேவி கூட இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் சேர்த்து செய்யும்போது ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும் அந்த கிரேவி வந்து. வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். kondakadalai கிரேவியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். லஞ்ச் பேக்குக்கு வந்து லஞ்ச் பேக்குக்கு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அந்த ஆங்கிள் அப்படியே வச்சுட்டா அதனால் கொஞ்சம் தெரியல. இப்போ வந்து நல்லா உருளைக்கிழங்கு சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் அதில் நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள். சில பேர் மொத்தமாகவும் குழம்பு மிளகாய்த்தூள் தான் அரைச்சி வச்சுருப்பீங்க, நீங்கள் அதையும் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. எனக்கிட்ட இல்லை, நான் அதனால சேர்க்கல. உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொண்டக்கடலையில் இருக்க ஹெல்த்தெல்லாம் கண்டிப்பாக தண்ணியில் தான் இருக்கும் அவிக்கும் போது. அதனால் மஸ்ட் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுற்றி வர நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. என்ன உங்களுக்கு கம்மியாக இருக்கோ அதை சேர்த்துட்டு நம்ம ஃபைனலாக விசில் போட்டுடலாம். நான் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலையில வந்து போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில், ஏற்கனவே விசில் எல்லாம் நம்ம வதக்கியிருக்கோம், ஆல்ரெடி கொண்டக்கடலையுமே வெந்திருக்கு. ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டியதில்லை. அதுக்கடுத்து கீரையுமே தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு கீரையிலையுமே நான் வந்து தாளிச்சிட்டேன். நான்லாம் கீரை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். சிம்பிள் மீன்ஸ் பருப்பு வேறு மாதிரி செய்வேன். இது இது வந்து பொரியல் செய்யும்போது கடுகு, வெங்காயம், கீரை ஜஸ்ட் அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக உங்களுக்கு நீங்கள் தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் வேண்டாம் அப்படின்னா தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பொரியலுமே ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு சாரி சாதம் வந்து வடிக்க போகிறேன். சாதம் வச்சுருந்தேன், சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்ச் பேக்லாம் பேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெசல்ஸ் இருந்தது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த kondakadalai gravy வந்து நான் ஃபுல்லாக எனக்கு வந்து குழம்பா காமிக்க முடியல, கலந்து விட்டு காமிக்க முடியல. பட் ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மதியம் போல் ஸ்வீட் மலன் இருந்தது. அந்த பழத்தில் வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வந்து எடுத்ததுலாம் இந்தியாவில் இருக்கும்போதெல்லாம் நான் அந்த பழம்லாம் சாப்பிட்டதில்ல. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது நல்லாவே பழுத்துருச்சு. அதனால் ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன்.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நல்லா நல்லா அழகாக அந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன், பட் எனக்கு வரல அவ்வளோவா. பழத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு, கொஞ்சம் தண்ணி இருக்கும் பழத்துலேயே கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம ஃபில்ட்ரு பண்ணாமல் குடித்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஜூஸையுமே நம்மளுக்கு ரொம்ப ச அதில் உள்ள சத்து பூரா அப்படியே உள்ளே போகும். பட் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறா இருந்தால் நம்ம அப்படி கொடுக்க முடியாது. ஜூஸையுமே எல்லாம் வடிகட்டி கொடுத்ததுக்கப்புறம் மதியம் திருப்பி கொஞ்சம் வெசல்ஸ் கிடந்தது, அதெல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஈவினிங் போல் Adai dosa பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Adai dosa தான் செஞ் செஞ்சுருந்தேன். அதுக்கு நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு புழுங்கலரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு, அரை கிளாஸ் துவரம் பருப்பு, அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு, அரை கிளாஸ் வந்து உளுந்து. அரிசி மட்டும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க, மற்ற எல்லாத்தையுமே ஹாஃப் அளவு எடுத்துக்கோங்க. இந்த மிஷரில் செஞ்சு பாருங்கள், Adai dosa ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம வந்து இட்லி தோசை மாவு, இந்த ஒயிட் இட்லி தோசை மாவு வந்து நம்ம ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக பல்காக ஒன் வீக் கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டு நம்மளுக்கெல்லாம் தோணவே, பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ தோணவே தோணாது. ஏன் அப்படின்னா மாவு இருக்குன்னு சொல்லிட்டு அதையே தான் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப குவான்டிட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு மாவு அரைச்சதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து எல்லா நேரத்துக்கும் நைட்டுக்கு மாவு இருக்குது, காலையிலைக்கு மாவு இருக்குது அப்படி சொல்லிட்டு பண்ண மாட்டோம். ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிற திங்கிங்கே நமக்கு வரும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம எல் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சரி நம்மளும் சரி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ வந்து ரொட்டீன் லைஃப்பில் நம்ம எடுத்துக்க முடியும். அதனால் அதை மாற்றிக்கோங்க. இவ்வளோ நாள் அப்படி பண்ணியிருந்தா இனிமேல் மாற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாமே சேர்த்து ஊற வச்சாச்சு. நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் தோசை ஊற்றலான்னு சொல்லிட்டு மா மாவு வந்து அரைக்க அரைக்க மிக்சியில் சேர்த்துட்டேன் பத் வரமிளகாலாம். அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா தான் ஊற வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை அரைக்கும் போது சோம்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். சோம்பு உங்களுக்கு சோம்பு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். அடமா வந்து எப்பயுமே கொர கொரன்னு தான் இருக்கணும். கொர கொரன்னு இருந்தால் தான் Adai dosa வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மொத்தமாக அதில் மஞ்சத்தூள், நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு, ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எப்படி அரைக்கிறீங்களோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் மாவு இருக்கும். கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்து கலந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையுமே சேர்த்துக்கலாம். நைட்டு டின்னர் செய்கிறீங்க அப்படின்னா முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னா முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நைட்டில் வந்து முருங்கைக்கீரை முருங்கைக்கீரைலாம் எந்த கீரையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தோசை ஊற்றிட்டு நல்லா நல்லா கிறிஸ்பியாக வேகிறதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த அளவுகளை செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜில் சாரி கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத. நல்லா ஒரு பக்கெட்டு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுடலாம். அடை தோசைலாம் ரெண்டு பக்கெட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குமே நல்லா நல்லா சூடாலாம் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையனை ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுனால ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவேன். அப்போ அன்னைக்கு செக் பண்ணப்போ லாஸ்ட் வீக் வந்து மதர்ஸ் டே வந்ததுனால அவங்கக்கிட்டே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி உங்கள் மம்மிஸ்க்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராயிங்கு இந்த மாதிரி வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல் எல்லா குழந்தைங்கள்ட்டையுமே. என் பையன் வந்து இந்த மாதிரி வரைஞ்சிருந்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க பண்ணுறது எப்படி இருக்குதோ இல்லையோ, அது நல்லா இருக்கோ நல்லையோ, நம்மளுக்காக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதில் வந்து ஹாப்பி மதர்ஸ் டேன்னு எழுதி ஹார்ட்டு தலைகீழாக இருந்தாலும் பட் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இங்கெல்லாம் அப்படின்னா நல்லாவே குழந்தைங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து நல்லா ஒர்க் பண்ண வைப்பாங்க. இந்த ஸ்கூல் பேக் வாங்குறதுல பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் பேக் வாங்கும்போது பிங்க் கலரில் வாங்கிட்டோம் என் பையனுக்கு. ஆனால் வந்து கேர்ள் தான் வந்து கண்டிப்பாக பிங்க் கலரில் கொண்டு போகணும், பாய்லாம் வந்து ப்ளூ கலரில் தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து ரூல்ஸாகவே ஃபாலோ பண்ணுவாங்க போல். பட் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வாங்கிட்டோம். இங்கே யாராவது குழந்தைங்கள ஸ்கூல் சேர்க்குறீங்க, பாய் பேபி அப்படின்னா ப்ளூ பேக் வாங்கி கொடுங்க, கேர்ள் பேபி அப்படின்னா பிங்க் கலர்லாம் வாங்கி கொடுங்க. நாங்கள் நல்ல வேளை நாங்கள் எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கே ஒருத்தவங்க பார்த்துட்டு சொன்னதுனால நாங்கள் திருப்பி கொண்ட ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ரிட்டர்ன் பண்ணலன்னா கண்டிப்பாக போயிட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே வேறு பேக் வாங்க வேண்டியது வந்திருக்கும். அதனால் நீங்களும் இந்த விஷயம் எங்களுக்கு தெரில, இது கூட தெரியாதா அப்படின்ட்டு நினைக்காதீங்க. எங்களுக்கு பொதுவாக கேர்ள் பேபினா பிங்க்குன்னு தெரியும், பட் இருந்தாலும் எடுத்துட்டோம். பேக் விஷயத்துலலாம் அப்படி இருக்கணும்னு நாங்கள் நினைக்கல. அவ்வளோதான், இந்த வீடியோவுமே இதோட முடியுது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for.